வணக்கம். கிரகநாடி ஜோதிடம். கிரக இணைவு செவ்வாய் கேது. இந்த கிரக இணைவு ரொம்ப முக்கியமான தாக்கத்தை மனுஷ வாழ்க்கையில் ஏற்படுத்துது. இது மிக வலிமையானது. அதே நேரத்தில் ரொம்ப ஆழமான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடியதாக கூட இருக்குது. ஒரு மன போராட்டம், உள் வாழ்க்கையில் கொஞ்சம் பிரச்சனைகள், இது எல்லாத்தையுமே செய்யுது. முக்கியமாக இது பெண்கள் ஜாதகத்தில் இருக்கும் பொழுது குடும்ப வாழ்க்கையில் பெரிய அளவுக்கான பிரச்சனைகளை ஏற்படுத்துது. வழக்கமான செவ்வாயினுடைய காரகத்துவம் அப்படின்னா உடல் வலிமை, செயலாற்றக்கூடிய அளவுக்கான சக்தி, யாரையும் எதிர்த்து போராடக்கூடிய மனோபாவம், அவசரமாக முடிவெடுக்கக்கூடிய குணம். அதே மாதிரி கேதுன்னா அது ஒரு விரக்தி, எதிலிருந்து விடுபட்டுறது, ஆன்மீகத்தில் ஒரு நல்ல தேடுதல், மௌனமாக இருக்கிறது, தனிமையில் இருக்கிறது, இது எல்லாத்தையுமே வந்து கேது சொல்லும். இப்போ இந்த இரண்டு கிரக இணைவு அப்படிங்கிறது ஒரு செயல்லிருந்து விடுபடுறதை குறிக்கிறது. ஒரு ஒரு இடத்துல இருந்து ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறோம். செவ்வாய் வந்து செயல்பாடு, கேது வந்து அதிலிருந்து விடுபடுறதை குறிக்கக்கூடியதாக இருக்குது. வழக்கமாக இந்த மாதிரியான செவ்வாய் கேது இணைவு அப்படின்னா ஒரு வன்முறை, போர், அதிகாரமாக இருக்கிறது, ஆயுதங்கள் அதிகமாக பயன்படுத்துறது, ஒரு கடுமையான செயல், இந்த மாதிரியான விஷயங்களை தான் இது ரொம்ப அதிகமாக சொல்லும். இப்போ அதுகளுடைய விளைவு என்னன்னு கேட்டால் நம்மளுடைய பர்சனலில் திடீர்னு விபத்து ஏற்படலாம், ஒரு பெரிய மனவேதனை ஏற்பட்டுறலாம், ஒரு தனிமை ஏற்பட்டுறலாம். அதே மாதிரி நிறைய கோபம் அதிகமாக இருக்கும். ஆன்மீகத்தில் ஒரு நல்ல திடீர்னு திருப்பம் ஏற்படும். ஆன்மீகத்தில் ஒரு அமைப்பு, ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஏற்படும். மனநிலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா வெளியில் அமைதியாக இருக்கக்கூடிய ஆளுங்க இவங்க. ஆனால் உள்ள எரியிற கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப அதிகமாக பேச மாட்டாங்க. ஆனால் எதாக இருந்தாலும் நேரடியாக டக்குன்னு அடிச்சிருவாங்க, நேரடியாக பேசிடுவாங்க. திடீர்னு அப்படி வெடித்து அணுகுண்டு மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், திடீர்னு வெடித்து செய்வாங்க. ரொம்ப அமைதியாக இருக்கக்கூடிய ஆளுங்க. கூட்டத்தில் இருக்கிறத விட இவங்க தனியாக வேலை செய்கிறதையே ரொம்ப விரும்புவாங்க. மற்ற ஆளுங்களை அதிகமாக நம்ப மாட்டாங்க. தன்னோட வழியில் வேறு யாரையும் விடவும் மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் எல்லாத்தையும் விட்டுவிடணுங்கிற எண்ணம் உதயமாயிடும். ரொம்ப கடினமான சூழ்நிலை, தாங்கும் சக்தி, இதெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். பயம் தெரியாத அளவுக்கான மன வலிமை ரொம்ப ஜாஸ்தி இவங்களுக்கு. இங்கே தொழில்னால் இது சார்ந்து தொழில், அதாவது தைரியமான தொழில்னால் இராணுவம், காவல், தீயணைப்புத்துறை, அறுவை சிகிச்சை, சர்ஜரி, மெக்கானிக்கல், மிஷின் வச்சு ஒர்க் பண்ணுறது, உலோகம், இரும்பு, ரகசியமாக செயல்படுறது, உளவுத்துறை, ரகசியத்துறை, ஜோதிடம், தாந்திரிகம், இந்த மாதிரியானது. தனிநபர் ஃப்ரீலான்ஸாக ஒர்க் பண்ணுறது, அந்த மாதிரியான விஷயங்கள். வேலை மாற்றம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மேலதிகாரியோட பெரிய அளவுக்கான மோதல் இருக்கும். ஒரே இடத்துல நீண்ட காலமாக வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் விருப்பம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா தனிமையாக இருந்து பழக்கம் அவங்களுக்கு, அதுதான். முக்கியமாக திருமண விஷயத்தில் இது பெரிய அளவுக்கு தடை ஏற்படுத்துது. துணைவரோட ரொம்ப எமோஷ்னலாக டிஸ்டன்ஸை கீப்பப் பண்ணிடுவாங்க. சண்டை அப்படின்னா ரொம்ப அதிகமாக மௌனமாக தான் இருக்கும். அது என்ன காரணம்னே தெரியாத அளவுக்கான ஒரு விஷயத்தை அதில் ஏற்படுத்திடும். சில நேரத்தில் பிரிவுகள் கூட ஏற்படுத்திடும். ரொம்ப நாள் நீடிக்க முடியாத அளவுக்கான ஒரு சோகத்தை அது ஏற்படுத்தும். உடல் நலத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். காயங்கள் ஏற்படுறது, ஏதாச்சும் கட்டாகிறது, சர்ஜரி, இரத்த இழப்பு, தலைவலி, நரம்பு விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் நடந்துடும். வாகனம் ஓட்டும் பொழுதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தீ, மின்சாரம், ஆயுதம் இதிலெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆன்மீகத்தில் இயல்பாகவே இவங்களுக்கு ஈர்ப்பு ஏற்பட்டுரும். தியானம், மௌனமாக இருக்கிறது, அந்த மாதிரி ஜோதிடம், சித்த மருத்துவம் இதிலெல்லாம் கூட அதிக ஆர்வம் இருக்குது இவங்களுக்கு. எந்த வகையிலையும் ஒரு நடுப்பகுதி ஒரு முழுமையான ஆன்மீகத்துக்கு திரும்பி அப்படி டேர்ன் ஆயிரும் வாழ்க்கையை. வழக்கமாக உடற்பயிற்சிகள் செய்கிறதுங்கிறது இது ஒரு பெரிய பரிகாரமாகவே வேலை செய்யும். தியானம் செய்யலாம், நாய் காக்காக்கெல்லாம் உணவு வைக்கலாம். கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. சோதனை தரக்கூடியது, வாழ்க்கையை ஆழமாக புரிஞ்சிக்க வைக்கும். இறுதியாக ஒரு நல்ல ஆன்மீக உணர்வு அளிக்கக்கூடியது. நன்றி.